Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம Suvaiyana Samayal சேனலில் சுவையான sarkaraivalli kilangu paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sarkaraivalli kilangu paniyaram செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த வெல்லத்தை நல்லா தண்ணியில் கரைய வச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. வெல்லம் தண்ணியில் நல்லாவே கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது தனியாக எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக சர்க்கரை வள்ளி கிழங்கோட வெளிப்பக்கமாக இருக்கிற தோல் பகுதியை எடுத்ததுக்கப்புறமா நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கிற வெல்லத்தை இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்திருந்த எல்லா வெள்ளை தண்ணியுமே நம்ம இதில் சேர்த்தாச்சு. ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவோட பதம் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு புளிக்க விட்ட மாவு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த மாவு இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம துருவி எடுத்து வச்சுருந்த சர்க்கரை வள்ளி கிழங்கையும் சேர்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவோட பதம் பாருங்கள், இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம பணியாரம் சுடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஒரு பணியார கல்லை சூடு பண்ணிக்கோங்க. சூடானதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற மாவை இதில் சேர்க்கலாம். ஒரு பக்கம் நல்லா குக்கானதுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு வேக விடலாம். பாருங்கள், பணியாரம் ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான sarkaraivalli kilangu paniyaram ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Suvaiyana Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.